தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الخاتم النبي الأمي وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العليم. وقال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் இந்த வையகத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனுடைய அருமை தூதரான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களுடைய வாழ்வை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணையும் கிருபையும் அன்பும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் நாம் எல்லாம் சங்கை பொருந்திய அஹமதில்லா நிஸ்வான் மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவில் ஒன்று கூடியிருக்கிறோம். மதரசாக்களுடைய பட்டமளிப்பு விழா என்று சொன்னால் அது ஒரு சிறப்புமிக்க ஒரு பட்டமளிப்பு விழாவாகத்தான் இருக்க முடியும். எத்தனையோ கூட்டங்கள், எத்தனையோ சபைகளை நாம் கடந்திருப்போம், கடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சபைகளில் அல்லாஹுடைய பொருத்தம், அவனுடைய ஹபீப் முகமது கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருத்தம் கிடைக்குமா என்று பார்த்தால் அது கிடைக்காது. ஆனால் இது போன்ற பட்டமளிப்பு விழாவினுடைய சபைகளில், பெரிய உலமாக்களுடைய வருகைகளில், நல்லோர்கள் ஏதேனும் கூட்டங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய பரக்கத்தின் காரணமாக இது போன்ற சபைகளில் அல்லாஹுடைய ரஹமத்து என்றும் நிலவும் என்பதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த மதரசாவினுடைய அற்புதமான இந்த சபையில் அல்லாஹ் நம்மை ஒருவனாக ஆக்கியிருக்கிறான் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிஸ்வான் பெண்கள் மதரசாவினுடைய ஆரம்பம் முதல் இதுவரை எல்லா நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். சிறப்பான முறையிலே அதை தோற்றுவித்து அதை துவங்கி பல சிரமங்களுக்கு மத்தியில், இன்னல்களுக்கு மத்தியில் ஒரு தனிநபராக அவருடைய குடும்பத்தினர்களில் ஒரு சிலர் ஒத்துழைப்புகளில் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹாஜி அப்பாஸ் ஹாஜியார் அவர்களுடைய முயற்சியினுடைய அந்த கபூலியத்தை அல்லாஹு பொருந்திக் கொள்வானாக, அவர்களுடைய சேவைகளை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக என்று அவர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்து கொண்டு, இஸ்லாத்தில் பெண்களுக்கான ஏராளமான சிறப்புகளை இதற்கு முன்னால் உள்ள உலமாக்கள் பேசினார்கள். எல்லா மார்க்கங்களிலும் எல்லா சமுதாயத்திலும் எத்தனையோ விதங்கொண்டு பெண்களை ஒடுக்குகிறார்கள், அடக்குகிறார்கள். ஆனால் இஸ்லாம் அப்படியெல்லாம் பெண்களை ஒடுக்குவதும் இல்லை, அடக்குவதும் இல்லை. ஆனால் இஸ்லாம் பெண்களுக்கான முக்கியத்துவத்தை எல்லா இடத்திலும் பறைச்சாட்டுகிறது. அதில் ஒன்றுதான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நபித்துவத்தினுடைய அந்த நேரத்திலே முதல் முதலில் நபித்துவத்தை அவர்கள் பெற்றவுடன் அதை அறியாமல் அதனுடைய தாக்கத்தை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்களுடைய இல்லத்தை தேடி வந்தார்கள். வந்த பொழுதிலே அன்னுடைய மனைவியான அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி அவர்களை ஆறத் தழுவி அவர்களுக்கு போர்வையை போர்த்தி அவர்களை சமாதானம் செய்து, நீங்கள் ஒரு நல்ல மனிதர், நீங்கள் அற்புதமான குணம் கொண்டவர், உங்களுக்கு ஒருபோதும் தீயது நடக்காது, ஒருபோதும் நீங்கள் நல்வழியில் வாழ்வீர்கள், மக்களை நல்வழிப்படுத்துவீர்கள், இது அல்லாஹுடைய வகி, இது அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கும் என்று அவர்களை அரவணைத்து முதல் முதலில் அங்கீகரித்தவர்கள், மனிதர்களில் அங்கீகரித்தவர்கள், முதல் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. பெண்களில் அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சமூகத்தில் பிறந்த பெண்களாக இருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாம். அது மட்டுமா, அதுக்கு அடுத்தபடியாக இஸ்லாம் ஓரிரு கொள்கையை போற்றுகிறது, இஸ்லாம் சமத்துவத்தை போற்றுகிறது, இஸ்லாம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது, இஸ்லாம் ஆண் பெண் சமம் என்ற கருத்தை போற்றுகிறது. ஆண் பெண் சமம் எப்படி ஆக முடியும்? பெண்களுக்கான அங்கீகாரத்தை இஸ்லாம் முழுக்க முழுக்க சொல்கிறது. அன்றைய காலத்திலே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலே ஒரு பெண் கருவுற்றால் அவருக்கு ஊரினுடைய எல்லை வரை அவர்கள் சென்று பிறக்கக்கூடிய குழந்தை ஆணாக இருந்தால் அந்த குழந்தையை ஆரவாரமாக விழாவாக எடுத்து ஊருக்கு அந்த குழந்தையை எடுத்து வருவார்கள் சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன். அதே குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் அந்த ஊரினுடைய எல்லையிலே குழி தோண்டி புதைத்து விட்டு வரக்கூடிய அந்த காலகட்டத்திலே அற்புதமான கருத்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். பெண் சிசு கொலையை தடுத்தார்கள். பெண் பிள்ளைகளை ஆதரிக்கக்கூடிய தந்தைகளாக மாறினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு, பெண்களுக்கு சொத்துரிமையில் என்றும் இஸ்லாம் சம உரிமையை கொடுக்கிறது. சமீப கால ஆட்சிகளில்தான் அது ஒரு தீர்ப்பாக, அது சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் 1600 வருடத்திற்கு முன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று சொன்னார்கள். அது மட்டுமா, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிக பெரும் செல்வ சீமாட்டி. எந்த அளவிற்கு என்று சொன்னால் பல கோடான கோடிகள் சொத்துக்கள் வைத்திருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல் திருமணமாகி விவாகரத்தாகிவிட்டது, இரண்டாவது திருமணமாகி அதுவும் தீர்ந்து விட்டது, மூன்றாவது திருமணத்திற்கு ஒரு ஆணை தேர்வு செய்கிறார்கள். எப்படிப்பட்ட ஆண்? இந்த கருத்தை கொஞ்சம் உத்து நோக்கணும் பெண்கள். ஒரு சாலிகான ஒழுக்கமான சுய ஒழுக்கம் கொண்ட ஒரு ஆணை தேர்வு செய்கிறார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிக பெரும் செல்வ சீமாட்டி அரசி. பல நாடுகளிலிருந்து திருமணம் முடித்துக் கொள்வதற்கு பல நாட்டினுடைய அரசர்கள் தூது அனுப்பினார்கள். அதையெல்லாம் மறுத்துவிட்டு அன்னை ஹதீஜா தேர்வு செய்த ஒரு ஆண், ஒரு உத்தமமான ஒரு ஆண், ஒழுக்கமான ஒரு ஆண் யார் என்று பார்த்தால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப திருமணம் கூடிய அந்த வயதில் உள்ள பெண்கள் எந்த ஆணை தேர்வு செய்ய வேண்டும்? இவர் அழகாக இருக்கிறாரா, படித்திருக்கிறாரா, செல்வாக்கா இருக்கிறாரா, செல்வத்துடன் இருக்கிறாரா என்று தேர்வு செய்யக்கூடாது. நம்முடைய அன்னையான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒழுக்கமான ஆணை தேர்வு செய்ததை போன்று நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமா, பெண்களுக்கு இதைவிட உரிமை எங்க, எந்த சமூகத்தில் எந்த மதத்தில் கொடுக்க முடியும்? மூன்றாவது திருமணம் அன்னை ஹதீஜாவுக்கு, முதல் திருமணம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. வயது வித்தியாசம் அவர்களுக்கு 40, இவர்களுக்கு 25. அப்ப எந்த இடத்தில் இஸ்லாத்தில் பெண்களை ஒடுக்கப்படுகிறது? இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட உரிமையை போன்று உலகத்தில் எந்த சமூகத்திற்கும் எந்த பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. அது மட்டுமா, பெண்களுக்கான ஏராளமான சிறப்புகளை இஸ்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் கல்வியில் மேலோங்கி இருங்கள். இன்னும் பல சரித்திர வரலாற்றுகளில் நாம் பார்த்தோமேயானால் படையெடுத்து வந்த பெண்மணிகள் இருக்கிறார்கள், இஸ்லாத்திற்காக படையெடுத்து வந்த பெண்களும் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு பெண்களுக்கான முக்கியத்துவத்தை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது போன்ற நிஸ்வான் மதரசாக்களில் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து அவர்களை ஒரு ஆலிமாக்களாக முஅல்லமாக்களாக நீங்கள் உருவாக்குங்கள். உலகத்தில் வாங்குகின்ற டிகிரிகள் எல்லாம் உலகத்தினுடன் முடிந்துவிடும். இன்றைக்கு உள்ள கல்லூரிகளினுடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது சுபஹான் அல்லாஹ், நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பல ஊர்களில் நாம் பார்க்கிறோம், பல கல்லூரிகளில் பார்க்கிறோம், அவர்கள் ஆண் பெண் சாதாரணமாக பழகுகிறார்கள். இன்றைக்கு திருமணம் இல்லாத பந்தத்திற்குள் செல்கிறார்கள். எவ்வளவோ அநாகரிகமான செயல்களை அதை தகுதிமிக்க செயல்களாக இன்றைக்கு திரைப்படங்களும் தொலைக்காட்சிகளும் இன்றைய உள்ள சூழலில் காட்டப்படுகின்றது. அதிலும் எத்தனையோ இஸ்லாமிய பெண்கள் மாற்று மத கலப்பு மத திருமணம் செய்கிறார்கள். நீ உன் மதத்தை பின்பற்றிக்கொள், நான் என் மதத்தை பின்பற்றிக் கொள்கிறேன் என்று திருமணம் ஆகாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலைகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கை பொருந்திய இந்த நிஸ்வான் மதரசானுடைய மஜ்லிஸிலே நீங்கள் நாம் அனைவருமே சரி, தீனினுடைய விஷயத்தில் நாம் சரியாக பின்பற்ற வேண்டும். தீனை முழுமையாக நாம் அங்கீகரிக்க வேண்டும். தீன் என்பது நம் உயிரை விட மேலானதாக நாம் கருத வேண்டும். நாம் தீனை உயிரான நாம் கருதினால் மட்டுமே அந்த தீனுடைய அந்த சட்டத்திட்டங்கள் மகத்துவம் நம் உள்ளத்திலும் உடலிலும் அது ஏற்கும். அதன் மூலமாக பல்வேறு சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். கிருபையினால அலங்கியத்திலே சிறப்பான முறையிலே தொடர்ந்து 9 ஆண்டு காலமாக நிஸ்வான் சேவையில் சிறப்புமிக்க ஒரு கல்வி ஸ்தாபனமாக இதை உருவாக்கிய இதற்குடைய எல்லா பங்களிப்புகளையும் செய்த நல்லவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இந்த 9ஆம் ஆண்டு துவக்க விழாவில், 5ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் சனது வாங்கக்கூடிய பெண் மக்களை அல்லாஹ் கபுல் செய்வானாக. அவர்களுக்கு சிறந்ததொரு வாழ்வை அல்லாஹ் அமைத்து தருவானாக. அவர்களின் மூலமாக இந்த ஊர் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இஸ்லாமிய ஷரியத்தை நிலைநாட்டக்கூடிய பெண் மக்களாக அவர்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த ஸ்தாபனத்தை உருவாக்கிய ஹாஜியார் அவர்களுடைய சேவைகளை அல்லாஹ் கபுல் செய்வானாக என்று நாம் இவர்களுக்காக துவா செய்தவர்களாக இவர்கள் நமக்கு துவா செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் என்னுடைய சிற்றுரையை நான் நிறைவு செய்கிறேன். நிறைவு செய்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். மதரசா நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. வெளிப்படையில் சில நபர்கள் பார்க்கும் பொழுது ஆங்காங்கே மதரசாக்கள் வந்துவிட்டது, ஆங்காங்கே மதரசாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறலாம் நினைப்பார்கள். ஆனால் மதரசா நடத்துவது என்பது ஒரு பெரிய ஸ்தாபனத்தை, நிர்வாகத்தை, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நடத்துவதை போன்ற சிரமங்கள் உள்ளே இருக்கின்றது. அந்த பெண் பிள்ளைகள் கல்வியாக இருந்தால் அவர்கள் வருவதிலிருந்து அவர்கள் செல்வது வரை அவர்களை முழுமையாக அவர்களை சரியாக அவர்களை கண்காணிக்கக்கூடிய நபர்களை ஏற்படுத்தி அவர்களை வரும் வழியிலும் செல்லும் வழியிலும் இங்கு இருக்கக்கூடிய நேரத்திலும் எல்லா ரீதியிலும் சிறப்பாக இந்த மதரசாவை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று மதரசா நடத்தக்கூடிய நாமும் தாராபுரத்திலேயே ஜாமியா சுபானி என்ற மதரசாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு சிரமங்கள் இன்னல்களுக்கு மத்தியில் உலகத்தினுடைய மக்கள் எல்லாம் உலக கல்வியின் பக்கம் தேடி பாய்ந்து அலைந்து திரிகிறார்கள். அந்த சூழ்நிலையில் மதரசாவை நோக்கி ஒரு மாணவனையோ ஒரு மாணவியோ வருவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. போருக்கு தேடக்கூடிய ஒரு வீரனை போன்றுதான் மதரசாவிற்கு தேடக்கூடிய மாணவிகளும் மாணவர்களாகவும் இன்றைய கால சூழலில் இருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொண்டு நாம் குடும்பத்தில் ஒவ்வொரு பெண் மக்களையும் ஆலிமாக்களாக, ஒவ்வொரு ஆண்களும் வாலிபர்களையும் ஆலிம்களாக உருவாக்கி அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய ரசூலுக்காக, இந்த சன்மார்க்க தீனுக்காக சேவை செய்யக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த ஊர்வாசிகளையும் அல்லாஹ் ஆக்குவானாக என்று வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.